பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி ஒரு கூற்று இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் உணவில் எடுத்துட்டா நம்ம ஸ்கின் வந்து தங்கத்தை மாதிரி பளபள இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிஜமாவே உண்மையாக பொய்யா? நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துட்டா நம்ம ஸ்கின் வந்து பளபளப்பாகுமா? அதை பார்க்குறதுக்காக தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி இருபத்தஞ்சி நாள் நம்ம முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து இருபத்தி ஆறாவது நாள். இருபத்தாறாவது நாளும் நான் அந்த சூப் மாதிரி தாங்க எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே இதில் வந்து சேர்க்கக்கூடியது பொன்னாங்கண்ணி கீரை, சீரகம், உப்பு, மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இருபத்தஞ்சி நாள் குடித்து ஒரு சின்ன மாற்றம் இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் முன்னாடி உள்ள வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறாவது நாள், சரிங்களா? இன்றைக்கும் குடிச்சு பார்க்கலாம் நிஜமாவே அது உண்மையா பொய்யா அப்படின்னு. இன்னொன்று சொல்லுவாங்க, நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை டெய்லியும் குடிச்சிட்டு வந்தால் கண் பார்வையும் வந்து சரியாகும் பார்த்துக்கோங்க. அதிக அளவில் நம்ம டிவி மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது கண் பார்வை வந்து மங்கலாகும். அந்த மங்கலாகக்கூடியதை சரி செய்யவும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து பயன்படுது. ரெண்டு மாதம் நம்ம இந்த பொன்னாங்கண்ணியை உணவில் எடுத்துகிட்டு வந்தால் கண் பார்வை வந்து ரொம்ப கூர்மையாக ஆகுமா. கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க இந்த பொன்னாங்கண்ணியை கண்டிப்பாக நம்ம உணவில் எடுத்துக்கலாம். இன்னைக்கு பார்த்துக்கோங்க என் ஸ்கின் டோன் இருபத்தி ஆறாவது நாளாக என் ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது. இருபத்தஞ்சி நாள் நான் ஆல்ரெடி வந்து குடிச்சிருப்பேன். இன்னைக்கு பார்த்துக்கோங்க இப்படி தான் இருக்குது. ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சி நாள்லேயே ஒரு சின்ன மாற்றம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? ஸ்கின் டோன் வந்து மாறின மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வீடியோ போட தான் போகிறேன். இதில் ஏதாவது மாற்றம் இருக்கா, இல்லை இந்த கூற்று வந்து உண்மை இல்லை பொய் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாள் கழித்து நம்ம அதனுடைய ரிசல்ட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம். Anyway, bye.